ஒளி வீசுவோம். உங்கள் வெளிச்சம் அவர்கள் முன்பாக பிரகாசிக்க கடவது. மத்தேயு 5:16. 26 வயது நிரம்பிய இராணுவ வீரர் சுந்தரபாண்டியன் மதுரை மாவட்டம் திருமங்கலத்தை அடுத்துள்ள பள்ளக்காப்பட்டி கிராமத்தை சேர்ந்தவர். காஷ்மீரில் ஏற்பட்ட பனிச்சரிவில் சிக்கி சுந்தரபாண்டியன் உயிரிழந்தார். நிறைமாத கர்ப்பிணியான தனது மனைவி சுகப்பிரியாவிடம், உன்னை பார்க்க வந்து கொண்டிருக்கின்றேன், இன்னும் 4 நாட்களுக்குள் வந்து விடுவேன் என்று பாசத்துடன் பேசிவிட்டு இராணுவ முகாமில் இருந்து புறப்படுவதற்கு ஒரு சில மணி நேரத்திற்கு முன்பு பனிச்சரிவில் சிக்கி உயிரிழந்தார். ஒவ்வொரு முறையும் விடுமுறைக்கு வரும்போது இராணுவத்தில் சேர்வதற்கான பயிற்சி கையேடுகளை தமது கிராம இளைஞர்களுக்கு இலவசமாக கொடுத்தும் ஓடும் பயிற்சி, மலையேறும் பயிற்சி, கயிறு ஏறும் பயிற்சி என இளைஞர்களுக்கு கற்றுக் கொடுத்தும் வந்தவர் சுந்தரபாண்டியன். இன்று இவரது கிராமத்திலிருந்து 40க்கும் மேற்பட்ட இளைஞர்கள் இராணுவத்தில் பணிபுரிந்து வருகின்றனர். ஒளிந்து கொண்டு வாழாதிருங்கள், ஒளி கொண்டு வாழுங்கள். நீங்கள் இங்கு இல்லை என்றாலும் எல்லா இல்லங்களிலும் என்றும் இருப்பீர்கள் என்பது சுந்தரபாண்டியன் நமக்கு கற்றுத்தரும் பாடம். வாழ்விலே நன்மைகளை பெற்றவர்கள் தங்களோடு வாழ்கின்ற மற்றவர்களும் நன்மை பெற வேண்டும் எனும் நிலையில் வாழ வேண்டும். இயேசு மலைப்பொழிவில், நீங்கள் உலகிற்கு வெளிச்சமாயிருக்கின்றீர்கள், மலையின் மேல் இருக்கின்ற பட்டணம் மறைந்திருக்க மாட்டாது என்றார். ஒளியாய் இருக்க வேண்டிய நம்மில் பலர் தங்களை மறைத்துக் கொள்வதனால் மறக்கப்படுகின்றோம். ஒரு மனிதனின் செயலை அவனை மதிப்பிடுகிறது. நற்செயல் என்றால் மதிக்கப்படுகின்றான், தீச்செயல் என்றால் மிதிக்கப்படுகின்றான். நற்செயலை நாற்றிசைக்கும் நற்செய்தியாய் ஒளியாய் செல்கிறது. புறப்படுவோம் என்றே, ஒளி வீசுவோம் என்றே. ஜெபம். ஆண்டவரே, நீர் என்னில் தந்துள்ள உமது வெளிச்சம் மற்றவர்கள் முன் பிரகாசித்திட என்னை பயன்படுத்தும். ஆமேன். இந்த நாள் உங்களுக்கு இனிய நாளாக மலரட்டும். ஒளி வீசுவோம்.